இப்ப நம்ம தொடர்கள் எழுதும் பொழுது கார்புள்ளி, அரை புள்ளி, முக்கார் புள்ளி, முற்றுப்புள்ளி போன்ற குறிகளை எல்லாம் பயன்படுத்தி தான் எழுதுறோம். இந்த குறிகளை எல்லாம் பொதுவா நிறுத்த குறிகள்னு சொல்லணுமா இல்ல நிறுத்தற் குறிகள் அப்படின்னு சொல்லணுமாங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. புத்தகங்கள்ல கூட இந்த இரண்டு சொற்களையுமே மாறி மாறி பயன்படுத்தி இருக்காங்க. இப்போ எந்த சொல் சரியான பொருள் தரக்கூடிய சொல் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த இரண்டு சொற்களையும் பிரித்து பார்த்தாலே சரியான பொருள் தரக்கூடிய சொல் எதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிரும். இப்ப பாருங்க, மனம் குட்டல் குரங்கு மனக்குரங்கு, மரம் குட்டல் கட்டில் மரக்கட்டில், சிங்கம் குட்டல் கூட்டம் சிங்க கூட்டம். அப்போ நிறுத்த குறிகள் எப்படி பிரியும்? நிறுத்தம் குட்டல் குறிகள் நிறுத்த குறிகள் அப்படின்னு தான் பிரியும் இல்லையா? சரி, இப்போ இங்க பாருங்க, கல் குட்டல் குவியல் கற்குவியல், பால் குட்டல் குடம் பார்க்குடம், கடல் குட்டல் புறா கடற்புறா. அதே மாதிரி நிறுத்தற்குறிகள் எப்படி பிரியும்? நிறுத்தல் குட்டல் குறிகள் நிறுத்தற் குறிகள் அப்படின்னு பிரியும். இப்போ இங்க வாங்க, நிறுத்தம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றை நிறுத்துவது என்று பொருள். அதுதான் நிறுத்தம் என்ற சொல் குறிக்குது. இப்ப நம்ம பேருந்து நிறுத்தம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? பேருந்து நிறுத்தம் அப்படின்னா தொடர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய பேருந்து ஒரு இடத்துல நிற்பது அப்படின்னு பொருள். அதுவே நிறுத்தல் என்ற சொல் வந்து ஏதாவது ஒன்றை இப்படி தூக்கி நிறுத்தி பார்க்கறது தான் நிறுத்தல் என்ற சொல் குறிக்குது. நமக்கு ஒரு தொடரை நிறுத்துவதற்குண்டான சொல் தான் தேவை. அப்படி பார்க்கும்போது நிறுத்தம் என்ற இந்த சொல் தான் சரியா பொருந்தி வருது. நிறுத்தற்குறிகள் என்ற சொல் தவறு, நிறுத்த குறிகள் என்ற சொல் தான் சரியான சொல்.